أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹு தாலா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்தையும் பேசுகின்றான். அவர்களுக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தையை அல்லாஹு தாலா பேசுகின்றான். இங்கும் தாய்மையை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். வத்குர் ஃபில் கிதாபி மர்யம், நபியே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செய்தியும் இந்த வேதத்தில் இருக்கிறது. இதை நீங்கள் மக்களுக்கு எடுத்து கூறுங்கள். இதில் ஏகப்பட்ட படிப்பினை இருக்கிறது. குறிப்பாக தாய்மார்களுக்கு பல பயங்கரமான படிப்பினைகள் இதில் இருக்கிறது. இதின் தபதத் மின் அஹ்லிஹா மகானன் ஷர்கியா. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முறை தங்களுடைய குடும்பத்தார்களை விட்டு பைத்துல் முகத்தஸிலிருந்து, ஜெருசலத்திலிருந்து கிழக்கு நோக்கி கிழக்கு பக்கத்திலே தனிமையான ஒரு இடத்திற்கு சென்றிருந்தார்கள். ஃபத்தஹதத் மின் தூனிஹிம் ஹிஜாபா, அவர்கள் தங்களை தாங்களே மறைத்துக் கொள்வதற்காக ஒரு திரையும் இட்டார்கள். இந்த நேரத்தில் ஃபஅர்சல்னா இலைஹா ரூஹனா, நம்முடைய ரூஹாகிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அனுப்பி வைத்தோம். இப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட வராங்க. ஃபதமஸ்ஸல லஹா பஷரன் சவியா, ஒரு அழகான தோற்றமுடைய மனித ரூபத்தில் வருகிறார். இப்ப இத மரியம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்ததுமே காலத், அவங்க சொல்றாங்க, இன்னி அஊது பிர் ரஹ்மானி மின்கின் மின்க இன் குன்த தகியா. நெருங்கி வரக்கூடிய அந்த மனிதரை பார்த்து சொல்றாங்க, நீங்கள் இரையச்சவாதியாக இருந்திருப்பின், நீங்கள் இரையச்சவாதியாக இருந்தால் நீங்கள் என்னை நெருங்குவதை விட்டு ரஹ்மானிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். பக்கத்துல வராதீங்க, நீங்க யாரோ ஒருத்தவங்க, நான் உங்களுக்கு ஒரு அந்நிய பெண், என் பக்கத்தில் வராதீர்கள். நீங்கள் தக்குவாதாரியா இருந்தா நான் சொல்றது உங்களுக்கு புரியும். ரஹ்மானிடம் நான் உங்களை விட்டு பாதுகாவல் தேடுகின்றேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, கால இன்னமா அன ரசூலு ரப்பிகி, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, நான் உங்களுடைய ரப்பின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய தூதராவேன். நான் ரசூல். இன்னமா அன ரசூலு ரப்பிக், இப்ப நான் வந்திருக்கக்கூடிய ரீசன் லி அஹபலகி குலாமன் ஜக்கியா, உங்களுக்கு தூய்மையான ஒரு மகனை அல்லாஹு தாலா அன்பளிப்பு செய்ய இருக்கின்றான். ஒரு தூய்மையான ஒரு மகனை அல்லாஹ் உங்களுக்கு வழங்க இருக்கின்றான். ஆலத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க, அன்னா யகூனுலி குலாம், எனக்கு எப்படி ஒரு ஆண்மகன் பிறப்பார்? என்ன பேசுறீங்க நீங்க? அன்னா யகூனுலி குலாம், எப்படி எனக்கு ஒரு ஆண்மகன் பிறப்பார்? வலம் யம்சஸ்னி பஷர், எந்த ஒரு அந்நிய ஆணும் என்னை தொட்டது கிடையாது இதுவரை. வலம் யம்சஸ்னி பஷர், அதே நேரத்தில் வலம் அகு பகியா, நான் நடத்தை கெட்டவளும் இல்லை.
நான் தவறான வழி தவறியவளும் இல்லை, என்னை எந்த ஒரு ஆண்மகனும் தொட்டதும் இல்லை, தீண்டியதும் இல்லை, பிறகு எப்படி எனக்கு ஒரு ஆண்மகன் பிறப்பான்? அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, கால கதாலிக், அது அப்படிதான், அது அப்படிதான், அவ்வளவுதான், இது ரப்புடைய ஏற்பாடு. உங்களுடைய ரப்பு கூறுகின்றான், தொடர்ந்து பேசுறாங்க, கால ரப்புகி, உங்களுடைய ரப்பு கூறுகின்றான், ஹுவ அலைய ஹையின், இது அவனுக்கு இலகுவானது. ஒரு ஆண் தொட்டதற்கு பின்புதான் குழந்தை பிறக்கும் என்ற லாஜிக் எல்லாம் உலகத்துக்கு. இப்போது நாம் ஒன்றை செய்ய போகின்றோம், இதுவரை உலகத்தில் எங்கும் நடக்காதது, இனியும் இன்ஷா அல்லாஹ் நடக்காது. அல்லாஹு தாலா ஒன் அண்ட் ஒன்லி பீஸ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா மிகப்பெரிய அற்புதமாக இந்த உலகத்திற்கு ஆக்கி வைத்திருக்கின்றான். அது அல்லாஹ்வே சொல்லி காட்டுறான். இது அல்லாஹிற்கு மிகவும் லேசானது. வலி நஜ்அலஹு, அவரை அல்லாஹு தாலா ஆக்கப் போகின்றான். ஆயத்தல் லின்னாஸ், மக்களுக்கு அத்தாட்சியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆக்க இருக்கின்றான். இது மக்களுக்கு அத்தாட்சி, ஆயத்தல் லின்னாஸ் அவர்கள். வரஹ்மத்தம் மின்னா, மேலும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சாதாரணமானவங்க இல்ல. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அகில மக்களுக்கு ரஹ்மத்தோ, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நம் புறத்தில் இருந்து ரஹ்மத்தாக இருக்க போகின்றார்கள். வரஹ்மத்தம் மின்னா, இந்த உலக மக்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அத்தாட்சியாகவும் நாம் ஆக்க இருக்கின்றோம். வரஹ்மத்தம் மின்னா, நம் புறத்தில் இருந்து அருளாகவும் அவரை நாம் ஆக்க இருக்கின்றோம், கருணையாக ரஹ்மத்தாகவும் நாம் ஆக்க இருக்கின்றோம். வகான அம்ரம் மக்லியா, இந்த விஷயத்தை அல்லாஹ் முடிவு செய்து விட்டான், இது நடந்தே தீரும். இப்ப யார் தடுத்தாலும் யார் கஷ்டப்பட்டாலும் இது நடக்காம இருக்க போறதில்லை. வகான அம்ரம் மக்லியா, இது நடக்கவே போகின்றது என்று அல்லாஹு தாலா இந்த விஷயத்தை சொல்லிட்டு ஃபஹமலத்ஹு, இப்ப கருவுறாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கருவுறுகிறார்கள். ஃபஹமலத்ஹு ஃபன்தபதத் பிஹி மகானன் கசியா, இப்ப குழந்தையை பெற்றெடுப்பதற்காக ஒரு தொலை தூரத்திற்கு செல்கிறார்கள். அந்த தொலை தூரம் தான் பைத்துல் முகத்தஸில் இருந்து ஒன்பது மைல் தொலைவில் இருக்கக்கூடிய அரபியில் பைத்துல் லஹம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பெத்லஹம் என்பது கிறிஸ்தவர்கள் சொந்தம் கொண்டாடக்கூடிய இடம். இந்த இடத்திற்கு தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்றைய தினத்தில் இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்னால் சென்ற இடம். அந்த இடத்துல ஃபஅஜாஅஹல் மஹாது இலா ஜித்இன் நஹ்லா, ஒரு பேரீச்ச மரத்திற்கு கீழாக அவர்களுக்கு இருந்த வலியும் வேதனையும் அவர்களை கொண்டு வந்து சேர்த்தது. ஆள் யாரும் இல்லை, துணை யாரும் இல்லை, ஒரு மரத்தடியில் சென்று அமர்கிறார்கள். ஒரு மரத்தடியில் சென்று தள்ளாடி அமர்கிறார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அங்கு கொண்டு போய் சேர்த்தது. தமிழில் மறுபிறவி என்றெல்லாம் சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த வேதனையை ஒவ்வொரு தாயும் அனுபவிக்கவே செய்கிறார்.
இப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டாவது ஒரு வேதனை இருந்தது. அதுதான் இங்க குர்ஆன் பேசுது. இப்ப இந்த தாய் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுக்கக்கூடிய நேரத்தில் இருவிதமான வலியை உணர்கிறார்கள். ஒன்று, எல்லா தாய்மார்களுக்கும் இருக்கக்கூடிய பிரசவ வலி. மற்றொன்று, இந்த குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பின்னால் இது அல்லாஹுடைய சோதனை, அல்லாஹுடைய அத்தாட்சி என்பது நமக்கு தெரியும். மக்கள் இதை எப்படி பேசுவார்கள், எப்படி நம்புவார்கள், நான் எப்படி நம்ப வைப்பேன்? யார் சொல்லுவா இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தாட்சி என்று நான் சொன்னால் யார் இதை நம்புவார்கள்? அல்லாஹ் அதற்கான சான்றாக எதை வழங்குவான்? எதுவுமே தெரியாது. இப்படிப்பட்ட நேரத்தில் மனவேதனைக்கு மேல் மனவேதனை அடைகின்றார்கள். இப்படி அடையக்கூடிய நேரத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தை, காலத் யாலைத்தனி மித்து கபல ஹாதா வகுந்து நஸ்யம் மன்சியா. இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருப்பதற்கு முன்னால் நான் கருவுற்ற நேரத்தில் யாருக்கும் தெரியாது. கரு கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்ததை எப்படி எப்படியோ மறைச்சி மேனேஜ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி இப்படியே வந்துட்டு இருந்தேன். இந்த நிலை வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஆனா இப்ப குழந்தையை நான் பெற்றெடுக்க போகின்றேனே, பிரசவிக்க போகின்றேனே, இது மறைக்க முடியுமா? இது வெளியே தெரிஞ்சு போயிடும். இப்ப இந்த நிலை எனக்கு வருவதற்கு முன்னால் நான் மௌத்தாகி இருக்க கூடாதா? மித்து கபல ஹாதா, இதற்கு முன்னதாகவே நான் மரணித்து இருக்க வேண்டாமா? வகுந்து நஸ்யம் மன்சியா, அப்படி நான் மௌத்தாகி இருந்தால் இந்த வேதனையை பற்றிய எந்த சிந்தனையும் எனக்கும் இருந்திருக்காது. நான் மௌத்தானதை நானும் மறந்து மக்களும் மறந்து எல்லாம் முடிஞ்சு போயிருக்குமே என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் பேசக்கூடிய நேரத்தில் ஃபனாதாஹா மின் தஹ்திஹா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கீழாக ஒரு வானவர் அவரை அழைக்கிறார். அல்லா தஹ்சனி, இப்படி எல்லாம் நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். அல்லா தஹ்சனி, இவ்வளவு பெரிய ஏற்பாட்டை செய்யக்கூடிய படைத்த ரப்புல் ஆலமீன் குழந்தை பிறந்ததற்கு பின்னால் அதை எப்படி கொண்டு வர வேண்டும் என்று அல்லாஹுக்கு தெரியாதா என்ன? உங்களுடைய கண்ணியத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹுக்கு தெரியாதா என்ன? அல்லா தஹ்சனி, கவலை கொள்ள வேண்டாம். கத் ஜஅல ரப்புகி தஹ்தகி சரியா, இப்ப ஆக வேண்டிய வேலையை பாருங்க. உங்களுக்கு கீழாக அல்லாஹு தாலா உங்களுக்காக ஒரு ஆறை ஓட வைத்திருக்கின்றான், நீரோற்றை ஒரு ஓடையை ஓட வைக்கின்றான். வஹுஸ்ஸி இலைக்கி, இந்த பேரிச்ச மரத்தினுடைய மரத்தை நீங்கள் உலுக்குங்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரெக்னன்ட் பெண்மணிக்கும் அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய குர்ஆனுடைய டிப்ஸ், குர்ஆனிலிருந்து அல்லாஹு தாலா டிப்ஸ தரான் தாய்மார்களுக்கு. பிரசவ வேதனையில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு தாய் என்ன செய்ய வேண்டும்? மூன்று விஷயங்களை இங்கு அல்லாஹு தாலா சொல்லிக் கொடுக்கிறான் பாருங்க, எவ்வளவு அழகா படைத்த ரப்புல் ஆலமீன். வஹுஸ்ஸி இலைக்கி பிஜிதிஇன் நக்லதி துசாகித் அலைக்கி ருதபன் ஜனியா, நீங்க எந்த மரத்துக்கு கீழே ஒதுங்கி இருக்கிறீங்களோ இந்த பேரிச்ச மரத்தை நீங்கள் உலுக்குங்கள். இப்போது இந்த பேரிச்ச பழங்கள், அந்த மரம் அந்த பேரிச்ச பழங்களை, கனிந்த பேரிச்ச பழங்களை உங்களுக்காக உதிரச் செய்யும். அது உதிரும், அதை எடுத்து சாப்பிடுங்க. ஃபகுலி, அந்த பேரிச்ச பழத்தை எடுத்து சாப்பிடுங்க. இப்போ உங்களுக்கு அயன் சக்தி ரொம்ப தேவை. நீங்க கவலைப்படுறதெல்லாம் விட்டுட்டு இப்ப குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய இந்த உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் எடுக்க வேண்டும். உங்களுக்கு கீழாக ஒரு நீரோடையை அல்லாஹ் துவங்கி வைத்திருக்கின்றான், அது ஓடிக்கிட்டு இருக்கு. இது இல்லாம நீங்க பேரிச்ச பழத்தை சாப்பிடுங்கள். இப்போ உங்களுக்கு அயன் சக்தி ரொம்ப தேவை. ஃபகுலி வஷ்ரபி, தண்ணியை எடுத்து குடிங்க. நிறைய பெண்களுடைய சுகப்பிரசவத்துக்காக போவாங்க. ஆபரேஷன் ஆபரேஷன் என்று சொல்லக்கூடிய நர்ஸும் மருத்துவர்களும் தண்ணி கம்மியாயிடுச்சுன்னு சொல்லுவாங்க, தண்ணி இல்ல என்று சொல்லுவார்கள். அதெல்லாம் சும்மா மருத்துவம் வியாபாரம் ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம மெடிக்கல் மாஃபியாவை பல தடவை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். தண்ணி கம்மியாயிடுச்சு. ஆனா இங்கு அல்லாஹு தஆலா மிக அழகாக பேசுகின்றான். ஒரு தாய்மாருக்கு குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய நேரத்தில் பனிக்குடத்தில் தண்ணீர் அதிகமாக இருக்க வேண்டும். இப்போ அல்லாஹு தஆலா சொல்றான், வஷ்ரபி, தண்ணியை குடிங்க. ஒரு பிரசவிக்கக்கூடிய தாய் நீரை அதிகமாக குடிக்க வேண்டும். ஃபகுலி, பேரிச்ச பழத்தை சாப்பிடுங்க. வஷ்ரபி, தண்ணியை நல்லா குடிங்க. வகர்ரி ஐனா, கண் குளிர்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு ஒரு வாரிசு வரப்போகின்றது. வகர்ரி ஐனா, கவலைப்படக்கூடிய நேரம் அல்ல இது, கஷ்டப்பட வேண்டிய நேரம் அல்ல, ஏற்படக்கூடிய வலியை தாங்கிக் கொள்ளுங்கள். வகர்ரி ஐனா ஃபஇம்மா தரயின்ன மினல் பஷரி அஹதா ஃபகூலி இன்னி நதர்து லிர்ரஹ்மான் ஸௌமன் ஃபலன் உகல்லிமல் யௌம இன்சியா. இப்ப அல்லாஹு தஆலா குழந்தை பிறப்பதற்கான எல்லா விதமான டிப்ஸையும் கொடுத்துட்டான். இப்ப கொடுத்ததற்கு பிறகு ஒரு செய்தி சொல்லப்படுகின்றது, இந்த குழந்தையை எடுத்துட்டு எப்போ எப்படியும் நீங்க ஊருக்குள்ள போய் தான் ஆகணும். இப்படி நீங்க ஊருக்குள்ள போனீங்க அப்படின்னா அந்த மக்கள் யாராவது ஏதாவது பேசுனா நீங்க எதுவும் அவங்க கிட்ட பேசாதீங்க, நீங்க எதுவுமே அவங்க கிட்ட பேசாதீங்க. நான் என்னுடைய ரஹ்மானுக்காக நோன்பு வச்சிருக்கிற, நான் பேச மாட்டேன் என்று சொல்லுங்கள். ஃபலன் உகல்லிமல் யௌம இன்சியா, இன்றைய தினம் நான் பேச மாட்டேன், நான் என்னுடைய ரஹ்மானுக்காக நோன்பு நோட்டிருக்கிறேன் என்பதை மட்டும் நீங்க சொல்லிட்டு அமைதியா இருங்க. மற்றதெல்லாம் அல்லாஹு தஆலா பார்த்துப்பான். மீதி எல்லாம் என்ன நடக்க போகுது, என்ன ஆக போகுது அப்படின்றதை அல்லாஹு தஆலா பார்த்து கொள்வான். இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறாங்க. உலகத்திலேயே ஷைத்தானால் தீண்டப்படாத ஒரு குழந்தை உலகத்திற்கு முதல் முதலாக கடைசியாகவும் பிறக்கக்கூடிய அந்த குழந்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த பிரசவம் வானவருடைய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தலைமையில் நடக்கின்றது. பேரிச்ச மரத்திற்கு கீழாக நடக்கிறது. பேரிச்ச பழத்தை சாப்பிட்டு விட்டு அல்லாஹ் ஏற்படுத்திய நீரோடையை அருந்திவிட்டு கண்குளிர்ச்சியாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரசவம் நடக்கிறது.
எந்த ஆண்டும் எந்த ஆணும் தீண்டாமல் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்திற்கு வருகிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொண்டு சுமந்து கொண்டு தங்களுடைய ஊரின் பக்கம் அவர்கள் சென்று விட்டார்கள். இப்போ வீட்டுல போய் குழந்தையை தொட்டில்ல போட்டுட்டு மரியம் அலைஹிஸ்ஸலாம் யார் வந்து என்ன பேசுவாங்களோ, யார் வந்து என்ன கேட்பாங்களோ, இப்ப நாம என்ன பதில் சொல்ல வேண்டியது இருக்குமோ என்ற வெட்கத்தினால் கஷ்டத்தினால் மனவேதனையோடு இருக்கிறார்கள். இதே மாதிரி வந்தாங்க ஊர் மக்கள். காலு யா மரியம், மரியமே, லக்கது ஜி'தி ஷைஅன் ஃபரியா, எப்படிப்பட்ட ஒரு ஒரு கேவலமான ஒரு செயலை செய்துவிட்டு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். பேச ஆரம்பிக்கிறாங்க ஊர் மக்கள். சில பேர் யா உஹ்த ஹாரூன், ஹாரூனின் சகோதரியே, மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு அண்ணன் இருந்தாரு, அவர் பேர் ஹாரூன், அதாவது இம்ரான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் ஹாரூன். யா உஹ்த ஹாரூன், ஹாரூனின் சகோதரியே, மாகான அபூகிம் ரஅசௌஇன், உன்னுடைய தந்தை கெட்டவராக இருக்கவில்லை. உங்களுடைய தந்தை இம்ரான் அலைஹிஸ்ஸலாம் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி, உங்களுடைய கெட்டை உங்களுடைய தந்தை கெட்டவராக இருக்கவில்லை. ஒமாகானத் உம்முகி பகியா, உங்களுடைய தாயும் வழி தவறியவர்கள் இல்லை. என்ன மாதிரி காரியத்தை நீங்க செஞ்சுட்டு வந்திருக்கிறீங்க? மரியம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட என்ன பதில்? ஒரு பதிலும் இல்லை. இப்படிலாம் பேசுவாங்கன்னு தெரியும். இதை நினைத்துதான் மனதில் அப்போத்திலிருந்தே வேதனையில இருந்தாங்க. இப்ப கடைசியா அல்லாஹ்விடம் இருந்து வஹி வந்தது, நீங்க எதுவும் பேச வேண்டாம், குழந்தை இருக்கக்கூடிய அந்த தொட்டிலின் பக்கம் நீங்கள் இஷாரா செய்யுங்க, வாய் திறந்து சொல்லக்கூட வேணாம், சைக்கினை காட்டுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடம் இருந்து வஹி வந்தது. ஃபஅஷாரத் இலைஹி, மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம் இஷாரா செய்யறாங்க. எப்ப இருந்தாலும் அங்க பேசிக்கணும். இப்ப இதை பார்க்கும்போது இங்க இருந்து தான் டர்னிங் பாயிண்ட். இதுவரைக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பெற்றெடுத்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்த மனவேதனையை அல்லாஹு தாலா எப்படி கலைக்கிறான் பாருங்க. காலு கைஃப நுகல்லிமு மன் கான ஃபில் மஹதி சபியா. இப்ப அந்த ஊர் மக்கள் பேசுறாங்க, தொட்டிலில் இருக்கக்கூடிய குழந்தை எப்படி பேசும்? உங்ககிட்ட நாங்க பேசுறோம், நீங்க பதில் சொல்லுங்க, குழந்தைகிட்ட போய் கேட்டுக்கங்கன்னு சொல்லி கை காமிக்கிறீங்க. காலு கைஃப நுகல்லிமு மன்கான ஃபில் மஹதி சபியா, தொட்டிலில் இருக்கக்கூடிய குழந்தை எப்படி பேசும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் ஏளனமாக இப்படி பேசி முடிச்சதுதான் தாமதம். ஆல இன்னி அப்துல்லாஹ், ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க, குழந்தையாக தொட்டில்ல இருக்கிறாங்க. இன்னி அப்துல்லாஹ், எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை பாருங்க. உலகை ஆள பிறந்த ஒரு நபி சொல்லக்கூடிய அழகான முதல் வார்த்தை இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வினுடைய அடிமை. குழந்தை பிறந்தால் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள் அப்துல்லா என்ற வார்த்தையை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை. அம்மா சொல்லு, அப்பா சொல்லு, அது சொல்லு, இது சொல்லு, அதெல்லாம் இருக்கட்டும், அப்துல்லா அல்லாஹுடைய அடிமை நான் என்ற இந்த பெருமைப்பட அழகான ஒரு வார்த்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் முதலாக பேசிய வார்த்தை. இதை குர்ஆன் பேசுகின்றது, சொல்லிக் கொடுங்கள் ஒரு குழந்தையினுடைய பரக்கத். இன்னி அப்துல்லா ஆதானியல் கிதாப். எப்போ பிறந்தாங்களோ அப்போவே அவங்களுடைய ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆதானியல் கிதாப், எனக்கு அல்லாஹு தாலா வேதத்தை கொடுத்திருக்கின்றான். வஜஅலனி நபியா, என்னை நபியாகவும் ஆக்கியிருக்கிறான். குழந்தையில தொட்டிலா இருக்கிறாங்க, நபியாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றான். எனக்கு வேதத்தையும் அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றான். வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குன்த், நான் எங்கிருந்த போதிலும் என்னை அபிவிருத்தி செய்யப்பட்டவனாக, பரக்கத் பொருந்தியவனாக என்னை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். எந்த யூதர்களாலும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது, எந்த கொம்பனாலும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. அல்லாஹ் தாலா எப்படி உயர்த்தினா முப்பத்தி மூணு வருஷம் கழிச்சு. இது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மாத்திரமே உரிய ஒரு தனிப்பட்ட கருணை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து. ஐனமா குன், நான் எப்போது எங்கிருந்தாலும் என் மீது அல்லாஹு தஆலா பரக்கத் செய்திருக்கின்றான். மேலும் வஅவ்சானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா, அல்லாஹு தஆலா எனக்கு வசியத் செய்திருக்கின்றான் தொழுகையை கொண்டும் ஜகாத்தை கொண்டும். மா தும்து ஹய்யா, நான் உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் நான் தொழுது கொண்டிருக்க வேண்டும். என் சொத்துக்கு நான் ஜகாத் கொடுத்து கொண்டு சதகாவை பரிபூர்ணமாக நிறைவேற்றியவனாக நான் இருக்க வேண்டும் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையில் மிக அழகான ஒரு தொனி இருக்கிறது. இந்த உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இருக்குதே, இப்போ நிறைய பேரை ஈசா அலைஹிஸ்ஸலாம் மிக அழகாக திட்டுறாங்க, உயிர் இருந்து நீ தொழலனா நீ மௌத் அப்படின்றாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய அழகான வாக்கியத்தை பாருங்க. ஒருவருக்கு உயிர் இருக்கு, உயிரோடு இருக்கிறார், ஆனா அவர் தொழுவல. இவருக்கும் மௌத்துக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, ரெண்டும் ஒண்ணுதான். இப்போ ஒருவர் தொழாமல் எப்போ இருப்பார், ஒருவர் ஜகாத் கொடுக்காமல் எப்போ இருப்பார், அவர் மௌத்தான செய்யாம இருப்பார். உயிர் இருக்கும் காலமெல்லாம் இதை சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்று என் இறைவன் எனக்கு வசியத் செய்திருக்கின்றான். இப்ப மூணாவது அடுத்த ஆயத்தை பாருங்க, இது நம்மளுடைய டாபிக். அங்க யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா பேசினான், வபர்ரம் பிவாலிதைஹி, தங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வதை அல்லாஹு தாலா நாம் அவர்களுக்கு ஏவி இருக்கின்றோம். அப்படிதான் நம்ம யஹ்யா அலைஹிஸ்ஸலாம படைச்சிருக்கிறோம். பர்ரம் பிவாலிதத்தி, என் தாயிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளும்படி என் இறைவன் என்னை பணித்திருக்கின்றான். இப்ப மரியம் அலி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தாய் மட்டும்தான், தந்தை இல்லை. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது வபர்ரம் பிவாலிதைஹி, தாய் தந்தை பெற்றோர்கள். இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு தந்தை இல்ல. வபர்ரம் பிவாலிததி, என் தாயிடத்தில் நான் நல்ல முறையில் நடந்து கொள்ளும்படி என்னை ஏவி இருக்கின்றான், என்னை அப்படித்தான் ஆக்கி இருக்கின்றான். வலம் யஜ்அல்னி நீ ஜப்பாரன் ஷகியா, என்னை பெருமைக்குரியவனாகவோ என் தாயிடத்திலோ என்னை படைத்த ரப்பிடத்திலோ மூதேவியாக நடக்கும்படி அல்லாஹ் என்னை ஆக்கவில்லை, என்னை ரொம்ப நல்லவனாக்கி வச்சிருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் வஸ்ஸலாமு அலைய யௌம உலித்து வ யௌம அமூத்து வ யௌம உபஅஸு ஹய்யா. இப்ப யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்தில் அல்லாஹ் சொன்னான் வஸலாமுன் அலைஹ வஸலாமுன் அலைஹி யௌம உலித. அல்லாஹ் சொன்னான் அவர் மீது அவர் பிறக்கும் போதும் அவர் பிறந்த நாளிலும் அவர் இறக்கும் நாளிலும் அவர் நாளை மறுமையில் எழுப்பப்படும் நாளையிலும் அவர் மீது சலாம் உண்டாகட்டும். இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களே அதே துணியில சொல்றாங்க, வஸ்ஸலாமு அலைய யௌம உலித்து, நான் பிறக்கும் நாளிலும் என் மீது சலாம் உண்டாகி இருக்கிறது. வ யௌம அமூத்து, நான் மௌத்தாகும் நாளிலும் இன்ஷா அல்லாஹ் என் மீது சலாம் உண்டாகும். வ யௌம உபஅஸு ஹய்யா, நான் உயிரோடு எழுப்பப்படக்கூடிய நாளிலும் என் மீது சலாம் உண்டாகும் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வளவும் பேசி முடிக்கிறாங்க. இப்ப இதை பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தொட்டில்ல குழந்தையா இருக்கக்கூடிய நேரத்தில் பேசி முடித்ததும் இப்ப அல்லாஹ் சொல்றான், ஸாலிக ஈசா இப்னு மரியம். இப்பதான் அல்லாஹ் என்ட்ரி கொடுக்குறான், இவர்தான் மரியமின் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம். எப்படி ஆக்கணும் பாத்தீங்களா? இப்ப ஒரு நிமிஷத்துல ஒரு நொடி பொழுதில் ஊர் மக்களை அத்தாட்சியாக என்ன நடக்க போகுது என்ன ஆக போகுது என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கே தெரியாமல் இருந்த நொடி பொழுதில் அல்லாஹு தாலா தொட்டிலில் இருக்கக்கூடிய குழந்தையிலிருந்தே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பேச வைத்து இந்த சமூகத்திற்கு மிக அழகான விஷயத்தை முன்னோடியாக இறை தூதராக அல்லாஹு தாலா கொண்டு வந்து காட்டினான். இப்ப சப்ஜெக்ட் என்னன்னா, இப்படிப்பட்ட அற்புதத்தில் பிறந்த குழந்தையாக இருந்தாலும் தாயிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தள்ளாடக்கூடிய வயதில் குழந்தை பிறந்து அல்லாஹு தாலா அற்புதமாக இதை ஆக்கியிருந்தாலும் இந்த சம்பவத்தை வரலாற்றை பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அற்புதங்களில் பிறக்கப்பட்ட குழந்தைகளுக்கு கூட விதிவிலக்கு கிடையாது. பெற்றோர்களுடைய விஷயத்தில் நீங்கள் தவிர்ந்திருக்கலாம் என்பது கிடையாது என்பதை அல்லாஹு தாலா மையப்படுத்தி பேசி இருப்பதுதான் சம்பவத்தினுடைய மிக அழகான பியூட்டி என்பதை நீங்கள் பார்க்கலாம். நாளை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீடு சொர்க்கத்தில் எங்கிருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த பக்கம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வீடு, இந்த பக்கம் ஆசியா பின் மஹாசின் அலைஹிஸ்ஸலாம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வீடு, இடையில் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீடு இருக்கும் என்று சொன்னார்கள். இந்த மூவரையும் நாம் ஒரு விஷயத்தில் ஒன்றாக்கி பார்த்தால் மூவருமே தாய்மார்களுடைய பட்டியலில் வரக்கூடியவர்கள்.
மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தை இல்லாமல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுத்தார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பிட்டு சொல்லும் நேரத்தில் அல்லாஹு தாலா அவர்களை கொண்டுதான் எனக்கு குழந்தைகளை கொடுத்தான் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து சொன்னார்கள். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.